ஃபர்ஸ்ட் திருத்தணி, அதுக்கப்புறம் சுவாமிமலை. சுவாமிமலையோட ஒரு ஒரு கோயிலுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கும்ல, அந்த ஸ்பெஷாலிட்டி சொல்லுங்க.
ஸோ சுவாமிமலையோட கதையை முதல்ல சொல்லிடுறேன் ஷார்ட்டா. சுவாமிமலையை பொறுத்த வரைக்கும் முருகன் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காரு. பிரம்மதேவன் வந்து பயங்கர பில்டப்பா இங்கே அங்கேயும் சுத்தி ஒரே பிஸியா இருக்காரு மேலோகத்துல. அப்போ வந்து அவர் கரெக்டாக தான் இருக்காரான்னு செக் பண்றதுக்காக முருகன் வந்து பிரம்மதேவனை கூப்பிட்டு, ஐயா இங்க வாங்க அங்கிள், இங்க வாங்க அங்கிள், உங்களுக்கு இந்த பிரணவ மந்திரம் தெரியும்ல, நீங்க தான் படைக்கிற கடவுளாச்சே, நீங்க பிரணவ மந்திரத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி பிரம்மன்ட்ட கேட்கிறாரு. பிரம்மன் வந்து சொல்றேன் சொல்றேன் சொல்றேன்னு சொல்றீங்களா இல்லையா, தெரியுமா தெரியாதாங்கும் போது அவர் தயங்குன அந்த நேரத்துல பிரம்மனையே சிறப்பிடிச்சு வச்சிடுறாரு முருகன். வச்சு உள்ள வந்து லாக் பண்ணி வச்சிடறாரு. அவரை படைச்சு வச்சுட்டு படைக்கிற தொழிலையும் சேர்த்து முருகன் பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. மேல ஒரே கன்ஃபியூஷன், என்ன இங்க என்னப்பா பிரம்மனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்களாமேப்பா அப்படின்னு எப்படி இருக்கும், ஒரு சிஎம்ஏ அரெஸ்ட் பண்ண மாதிரி அப்படியே பரபரப்பா சுத்திட்டு இருக்காங்க. உடனே அங்க இருந்து பிஎம் வர்றாரு. யாரு? நம்ம சிவபெருமான். எப்பா ராஜா என்ன பண்ணி வச்ச, ஏன் பிரம்மனை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்க? இல்லப்பா அவருக்கு பிரணவ மந்திரமே தெரியல. பிரணவ மந்திரம் அவருக்கு தெரியலங்கிறியா, உனக்கு தெரியுமா? தெரியுமே, எங்க சொல்லு அப்படிங்கிறார் சிவன். அப்பா ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியலன்னு நீங்க என்கிட்ட கேக்குறீங்க, அப்ப நான் தானே உங்களுக்கு குரு. அப்ப நான் குருவா இருக்கணும்னா நீங்க சிஷ்யனா என்னோட சீடனா மாறி ஒரு அப்பனுக்கு பாடம் சொல்ற சுப்பையாவா எனக்கு நீங்க மரியாதை கொடுத்து எனக்கு நீங்க கேட்கறதா இருந்தா கேளுங்க அப்படின்னு சொன்னோடனே சிவபெருமான் தன்னோட வாயை மூடி அவர்கிட்ட உட்கார்ந்து கேட்டதால அந்த முருகனுக்கு சிவனுக்கே குருநாதன் ஆனதால அவருக்கு சிவ குருநாதன் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பேரும் இருக்கு. அவங்க நாதன், அதாவது அவங்க அப்பாவுக்கு நாதன்னா அப்பாவை சொல்லுவாங்க, அந்த நாதனுக்கே சுவாமியானதால அங்க சுவாமி மலை இருக்கிற அந்த சுவாமியோட பேரு சுவாமிநாதன் அப்படின்னு அழைக்கிறோம். ஸோ இதுதான் சுவாமி மலையோட ஒரு தத்துவம். ஸோ இந்த தத்துவத்துல இன்னொரு மிகப்பெரிய விஷயம் என்ன அடங்கி இருக்குன்னா, நம்ம வந்து எப்படி ஜனவரி பிப்ரவரி மார்ச் அப்படிங்கிற மாதிரி 12 மாதங்கள் நம்ம ஆங்கிலத்துல வருதோ அதே மாதிரி ஒரு ஒரு வருடத்திற்கும் தமிழ் கேலண்டர்ல ஒரு பேர் உண்டு. மொத்தம் 60 வருடங்கள் இருக்கு. அதாலதான் ஒருத்தர் 60ஆம் கல்யாணம் முடிக்கும் போது அவங்களோட வாழ்க்கையில அவங்களுக்கு அந்த பூஜைகள் பண்ணி அவங்க மறுமுறை பிறந்து வந்ததாக கருதப்படுகிறது பூமியில. இந்த 60 வருடங்களுக்கு ஒரு ஒரு வருடத்துக்கு ஒரு ஒரு பேர் உண்டு. ஒரு வருடத்துக்கு விரோதினே பேர் உண்டு, ஒரு வருடத்துக்கு குரோஷின்னு பேர் உண்டு. இந்த மாதிரி விதவிதமான பேர்கள் உண்டு. இந்த 60 வருடங்களும் 60 படிகளாக 60 தேவதைகளாக அந்த சுவாமிமலை முருகனை பார்க்க போறதுக்கு முன்னாடி அந்த படிகள்ல இருக்கு. சோ ஒரு ஒரு வருடத்துக்கு பக்கத்திலேயே அந்த பேரை எழுதி வச்சிருக்காங்க. இப்ப
இந்த 60 படி ஏறிதான் சுவாமிமலை போகணும்.
ஆமா, அதுல 60 படி ஏறி போகணும்னு ஒரே வார்த்தையில சிம்பிளா சொல்லிடாதீங்க. அதுல என்ன விசேஷம்னா, இப்ப நான் 1990 பிறந்திருக்கேன்னா, 1990 பிறந்திருக்கேன்னா 1990 நம்ம எப்ப பிறந்தோம்?
நம்ம எப்ப பிறந்தோம்?
நம்ம உலகம் நல்லது நடக்கும் போது பிறந்தோம், அவ்வளவுதான்.
ஆ ஆ
ஓகேவா? இப்போ நான் 1990 பிறந்திருக்கேன்னா அந்த 1990க்கு ஒரு தமிழ் வருஷம் இருக்கும்.
ஆ ஆ
நம்ம நேரா என்ன பண்ணணும், அந்த தமிழ் வருஷத்தோட படி, அந்த படி பக்கத்தை எழுதி வச்சிருக்காங்க.
இந்த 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 வருடம். ஸோ 1990 என்ன தமிழ் வருடம் வந்துச்சுன்னு சொல்லி கூகுளை காட்ட கேட்டுக்கலாம்.
ஏன் வந்து இவ்வளவு பிடிவாதமா 1999 இருக்கீங்க?
இருந்துட்டு போட்டுமே, இன்னும் கொஞ்ச நாள் டிராவல் பண்ணிட்டு போறேன், விடுங்களே, ஓகேவா? ஸோ அந்த 1990க்கு என்ன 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 தமிழ் வருடம்ங்கிறத நம்ம கண்டுபிடிச்சு, இருக்க கண்டென்ட் விட்டு வெளில போகாதீங்க, சரியா?
ஏய்!
பாத்தீங்களா? அந்த தமிழ் வருடத்தை அந்த படியில போய் நம்ம பர்த்டே அன்னைக்கு நம்ம ஒரு பூஜை பண்ணோம்னா, நம்ம இத்தனை வருடங்கள் செய்து வந்த பாவங்கள், தெரிந்தும் தெரியாமல் செய்து வந்த பாவங்கள் எல்லாமே கழியுதுங்கிறது ஐதீகம். அந்த 60 படி மேல ஏறும் போதும் நம்ம சாமிநாதா சாமிநாதான்னு சொல்லிட்டு போகும்போது அந்த 60 வருடங்களை கடந்து நம்ம போய் அவரை போய் பார்க்க போறதாக ஒரு மிகப்பெரிய ஐதீகம். இப்ப நான் சொன்ன அந்த முருகனுக்கு வந்து சிவனுக்கு வந்து அந்த உபதேசம் கொடுத்ததும் 60 படி ஏறினதும் இத்தனோண்டு விஷயம்தான். இந்த மாதிரி சுவாமி மலையில அத்தனை பெரிய இடங்கள் இருக்கு. சுவாமி மலைக்கு எய்த்தாப்லயே ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயில தான் பிரம்மன் இவர் சிறை வச்சிருக்காரு.
ஓகே.
ஸோ எல்லாமே அந்த சுவாமி மலைக்குள்ளாரே நடந்திருக்கு. இதுல நீங்க கேட்ட அந்த முதல்ல கேட்ட கேள்விக்கான பதில் இப்ப சொல்றேன், ஏதாவது ஒரு ஆச்சரியம் நடந்துச்சான்னு. ஸோ நம்ம நடிகருங்கிறது தெரியும்ல ஓரளவுக்கு, சீரியல்லாம் பார்ப்பாங்க. அங்க போனா எல்லாருமே சார் உங்களை சீரியல்ல பார்த்திருக்கேன் பார்த்திருக்கேன். அப்ப நான் சாமியை பார்த்து ஜஸ்ட் கீழே இறங்கும்போது அங்கிருந்து ஒரு ஐயர் என்ட்ரி ஆகிறாரு. அவர் பாக்குறதுக்கே அவ்வளவு அழகா இருக்காரு, லட்சணமா இருக்காரு. உள்ள வந்து சாமி பார்த்துட்டியா? ஆ பார்த்துட்டேன் சாமி. அவருக்கு என்ன ஆக்டர்லாம் தெரியல. சரி அப்ப என்ன பண்ற அப்படின்னு உள்ள அப்படி டோர் ஒன்று ஓப்பன் பண்றாரு, அந்த ஸ்கிரீன் மாதிரி. இவ்வளவு பெரிய கூட நிறைய வந்து சுட சுட சக்கரை பொங்கல், இந்தா இது எல்லாத்துக்கும் கொடு. நான் சொல்றேன் சாமி நான் உபயம் இல்லையே, கொடுப்பா அப்படின்ட்டு போயிட்டாரு. எனக்கு கொடுக்கறதுக்கு நிறைய பேர் என்னோட கமெண்ட்ஸ்ல கூட கூப்பிட்டுருந்தாங்க, ஸ்பூனில் கொடுக்க வேண்டும், கையில் தொட்டு கொடுக்க கூடாதுன்னு. அடுத்த செகண்ட் எனக்கு என்னதான், அங்க ஒரு பைப் இருந்துச்சு, நேரா போனேன், கையை கழுவுனேன். என் கையால அன்னைக்கு நான் ஒரு 100 பேருக்கு சக்கரை பொங்கல் கொடுத்துருக்கேன். சத்தியமா அது என்னோட உபயமோ உனக்கு தெரியும், நான் அன்னைக்கு காலையில தானே அங்க போகவே போறேன், எனக்கு எங்க சக்கரை பொங்கல்? ஒரு 100 பேருக்கு கோயில் பூரா நான் கொடுக்குற ஒரு மிகப்பெரிய பாக்கியம் எனக்கு கிடைச்சது பாருங்க. எனக்கும் என்னோட அசிஸ்டன்ட்டுக்கும் 2 பேருக்குமே ஒரு மாதிரி புல்லரிச்சிருச்சு. நம்ம உபயம் பண்ணி கொடுத்திருந்தா ஓகே. சரி என்னோட அசிஸ்டன்ட் என்ன சொன்னா, இவ்வளோத்தையும் கொடுத்து முடிச்சிட்டோன்னே, அண்ணே அவருக்கு ஒரு thanks சொல்லிடுவோனே, நம்மளுக்கு வீடியோவுக்கும் கண்டென்ட் கிடைச்சிருச்சு, அவருக்கு ஒரு நன்றி சொல்லணும். சரிப்பா, நான் அந்த கோயில் ஃபுல்லா சுத்துறோம், அந்த கேரக்டர் கண்ணிலே படல.
ம்.
அவரை தவிர எல்லா ஐயரும் கண்ணில் படுறாங்க, அவர் ஒருத்தர் மட்டும் கண்ணில் படல. அத்தனை பெரிய ஆச்சரியம். ஒரு பக்கத்துல இருந்த அந்த 2 பேரை தவிர அந்த கோயில நான் பொங்கல் கொடுத்தவங்க எல்லாருக்கும் என்னன்னா, rajkamal அன்னைக்கு பொங்கல் கொடுத்தார். சத்தியமா நான் கொடுக்கல. சோ நீங்க கேட்ட ஆச்சரியத்துல மேபி இதை சேர்த்துக்கலாம் இல்லையா?
கண்டிப்பா.
எவ்வளவு பெரிய ஒரு விஷயம். அதை கொடுத்துட்டு அந்த பாத்திரத்தை எங்க கொடுக்குறதுன்னு தெரியாம மடப்பள்ளியில போயிட்டு இதை வச்சுட்டு போங்க, எந்த ஐயர்னு தெரியலையே உங்ககிட்ட கொடுத்தது, சரி வச்சுட்டு போங்க வச்சுட்டு போங்க அப்படின்னு அவர் சொன்னார். அங்க வச்சுட்டு நான் வெளில வந்தேன். வரும்போது கண்ணெல்லாம் கலங்கி இருந்துச்சு. ஏன்னா இது இன்னைக்கு இத்தனை பேருக்கு நம்ம மூலமா சாப்பாடு கொடுக்கணும் அப்படிங்கிறது முருகனோட ஒரு முடிவு. அதை சுவாமி மலையில சிறப்பா செஞ்சுட்டு வந்தோம்.
நம்ம லாஸ்ட் டைம் திருச்செந்தூர் போனப்போ கூட தங்கத்தேர் இழுத்தோம், ஞாபகம் இருக்கா?
சம்பந்தமே இல்லையே, நம்ம பணமும் கட்டல,
சம்பந்தமே இல்லாம யாரோ பணம் கட்டினதோட தங்கத்தேர் வந்து நம்ம இழுத்தோம். வயசான 2 பேர், அவங்க I think மயிலாப்பூர்ல இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
வந்திருக்காங்க. அவங்க ஒன்ன வந்து பொண்ணு மாதிரி நினைச்சுக்கிட்டு
ஆமா, அப்படி சொல்லி அந்த தங்கத்தேர் நம்ம இழுத்தோம். அந்த பாக்கியம் ஒண்ணு நமக்கு திருச்செந்தூர்ல கிடைச்சது.
இல்ல, இதனால இது பாக்குறவங்க வந்து இதுங்க ஒண்ணுமே செலவே பண்ணாம ஓசிலேயே ஓட்டிரும் போல இருக்கு அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. நம்மளோட பாயிண்ட் என்னன்னா, ஒரு சாமியை பார்த்துட்டாலே போதும், போய் அபிஷேகம் பண்ணி இந்த மாதிரிலாம் நம்ம வந்து மக்களோட டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க கூடாது. சாமியை தூரத்துல இருந்து பார்த்துட்டாலே போதும்னு நினைக்கிறவ தான் நீ நானும். ஆனா அது பத்தாது, நீ இன்னைக்கு எங்களுக்கு உங்க பேர் சொல்லி சாப்பாடு கொடுன்னு சொல்லி முருகன் சொல்றாருங்கும் போது அதை மீறி நம்ம என்ன பண்ண முடியும்? அதனால அது ஒரு மிக மிக பெரிய சிறப்பு.
ஓகே, அங்கிருந்து நேரா கட்டு பழனி,
பழனி, பழனிமலை மாமணியே முருகையா இருந்துட்டு போட்டு எல்லாம் ஒரு மலை தானே மாத்திப்போம் விடு, எல்லாம் முருகன் தானே, ஒரே ஃபேமிலி தானே.
அது மருதமலை, எங்க ஊர் முருகன். ஓகே,
ஸோ பழனிக்கு வந்து பழனிக்கு போறேன்னு சொன்னதுல இருந்து என்னை சுத்தி இருக்க மக்கள் எல்லாம், அப்ப வீடியோ வேற ஒண்ணு ஏத்திட்டேன் யூடியூப்ல. உடனே போனு, தலைவா பழனியில வேற லெவல்ல கண்டென்ட், போகர் இருந்தாருன்னா அவரை வச்சு எடு, ஏ போகர் போயிட்டாருப்பா பரவாயில்ல அவரை வச்சு எடு, மரகதல் இங்க இருக்கு இங்க இருக்குன்னு அது கீழே கமெண்ட்ஸை படிங்க, பயங்கரமா கண்டென்ட் போட்டே இருக்காங்க. நான் பயங்கர ஒரு போக்கஸோட போறேன். அப்படியே முருகனே எனக்கு தெரியல, கண்ணுக்கு கண்ணு கண்டென்ட் தான் தெரியுது. இப்படி எடுக்கிறோம் அப்படி எடுக்கிறோம், மலை அப்படி எடுக்கிறோம், கீழ இருந்து இப்படி படி கீழ இருந்து ஷார்ட் எடுத்துட்டு போறோம்ட்டு உள்ள உள்ள நுழையும் போது ஒரு board, no mobile phones allowed, strictly close அப்படின்னு பக்குன்னு ஆயிடுச்சு.
உடனே முருகன் ட்விஸ்ட் கொடுத்துருப்பாரு.
ஏங்க இந்த ரூல் எப்பங்க கொண்டு வந்தாங்க? ஏங்க இது தமிழ்நாடு அரசு கொண்டு வந்து 1 இயர் ஆச்சு. திருப்பதி கோயில் மாதிரி என்னன்னாலும் செல்போன் வந்து நாட் அலௌடுன்னொன்னே ஒரு மாதிரி பொசுக்குன்னு ஆயிடுச்சு. அப்போ யோசிச்சேன், சரி ஓகே. கூட இந்த ஒரு 2-3 பேர்லாம் சொன்னாங்க, பரவாயில்ல வேட்டிக்குள்ளார வச்சு எடுத்துட்டு போயிடலாம். நான் சொன்னேன் இல்ல அது தப்பு. ஏன்னா வேட்டிக்குள்ளார வச்சு எடுத்துட்டு போறதுக்கு இது என்ன காசா பணமா? மேல போய் நான் அந்த ஷார்ட்டை எடுத்தேன்னா இந்த ஷார்ட்டை யார் எடுத்தா, இந்த ஷார்ட் எப்படி உள்ள வந்துச்சு, அப்ப செல்போனை கொண்டு வந்தது யாருன்னு கவர்மெண்ட் பிடிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? கொத்தா தூக்கிடுவாங்க நம்மள, சோழியே முடிஞ்சுச்சு. அதனால தம்பி அந்த விளையாட்டெல்லாம் வேண்டாம். என்ன கருத்து, சரி வச்சிருங்க. ஆனா உண்மையிலேயே இந்த ட்ரிப்ல நான் சந்தோஷமா அந்த 2.5 மணி நேரம் அதான் செல்போன் இல்லாம. மக்களுக்கு வந்து அந்த செல்போன் இல்லாம எவ்வளவு நிம்மதியா இருந்தேன்னா, அந்த போனை கொடுத்த கையோட என் மனசுல முருகன் மட்டும் இருந்தார். அப்போ மத்த நேரங்கள்லயும் முருகன் இருக்காரு, பட் இது எப்படி எடுக்கணும், எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் மண்டக்குள்ளார ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த செல்போனை கொடுத்தோன்னே அப்படியே இறைவன் நம்ம அந்த படி ஏறினது யானை பாதை வழியா ஏறினேன். அப்போ அவங்களும் சொன்னாங்க விஞ்ச் இருக்கு, ரோப் கார் இருக்குன்னாங்க. இல்லைங்க வேண்டாம், நம்மளால முடியும் அப்படின்னு அழகா வேட்டியை கட்டிட்டு பட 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 படன்னு அந்த யானை படி வழியா ஒரு அரை மணி நேரத்துல போனா, போற வழியில எத்தனை அற்புதமான விஷயங்கள். சர்ப்ப விநாயகர், அதுக்கப்புறம் வந்து இடும்பன் கோயில், அந்த மாதிரி ஏகப்பட்ட ஏரியா கடந்து ஒரு அதிகபட்சமா ஒரு 20 நிமிஷத்துல மலைக்கு போயாச்சு.
என்ன தரிசனம் பாத்தீங்க பழனியில?
நாங்க போகும்போது அவர் வந்து ஒரு பிராமண கோலத்துல இருக்கார். அதாவது என்னன்னா, காலையில ஃபர்ஸ்ட் ஓப்பன் பண்ணும்போது அவர் வந்து ஆண்டியா ஓப்பன் ஆகுறாரு. அதுக்கப்புறம் ராஜ அலங்காரம் பண்றாங்க. ராஜ அலங்காரம் பண்ணி இந்த 12 to 1க்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அபிஷேகம் நடக்குது. அந்த அபிஷேகத்துக்கு எங்களை சென்டர்ல கொண்டு போய் உட்கார வச்சுட்டாங்க. அப்ப வந்து ஒரு நல்ல பிராமணன் மாதிரி அழகா அந்த துண்டு, ஒரு பிராமணர் கோயிலுக்கு போவார்ல, அழகா அந்த பஞ்சகச்சம் மாதிரி கட்டி, அந்த மாதிரி சிம்பிளா ஒரு பட்டு கட்டிட்டு அப்படி ஜம்முன்னு நிக்கிறாரு. அதுலதான் கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரம் எல்லா விதமான அபிஷேகங்களும் பார்த்துட்டு ஒரு தீர்த்தம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அது தீர்த்தம்னா பால்ல பானகத்துல பச்சை வெல்லம் கலந்து, இன்னும் 2-3 கலந்துருந்தாங்க, அது என்னன்னு தெரியல.
ஓடுங்க, நம்ம அதுக்கு முயற்சி பண்ண வேண்டாம்.
அப்படி நான் வராது வாயில.
தீர்த்தம்
அப்படி ஒரு ஸ்வீட், அப்படி ஒரு ஸ்வீட். அதை பார்த்துட்டு நேரா போகரோட சமாதிக்கு. போகரோட சமாதி போன போதே அந்த பஞ்சலிங்கம் அதெல்லாமே பார்க்கறதுக்கு அத்தனை டிவைனா இருந்துச்சு. அவ்வளோ அழகா கனெக்ட் ஆச்சு. அந்த போகரோட ஃபுல் கதையை எனக்கு அங்க என்னமோ சொன்னாங்க. நமக்கா நம்ம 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 நமங்குது, ஐயோ செல்போன் இல்லையே.
ஷார்ட்டா சொல்லுங்களேன் போகரை பத்தி.
இல்ல, போகர் வந்து பல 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 ஏரியா கடந்து வந்திருக்காரு. பட் இந்த சிலை, இந்த பர்டிகுலர் அங்க நிக்கிற முருகன் சிலையை வந்து அங்க இருக்கிற மூலிகைகளை வச்சே ஒரு 9 விதமான மூலிகைகளை வச்சு அந்த சிலையை வந்து ரொம்ப அழகா நவபாஷான லிங்கம் அப்படின்னு, நவபாஷான சிலை அப்படின்னு பண்ணியிருக்காரு.
நவபாஷணம்
அண்டு அது வந்து காலப்போக்கில் என்ன சொல்றாங்க, எத்தனையோ பேர் அதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் களவாடி இருக்காங்க, மன்னர்கள் அவங்கெல்லாம். ஏன்னா அதுல இருந்து எடுக்கிறது அத்தனை உடல்ல இருக்க என்ன வியாதியாக இருந்தாலும் அது வந்து அது சரி பண்ணிடுது.
ஹைலி மெடிக்கேட்டட்.
ஆனா அதெல்லாம் எடுத்தது போகவும் இப்ப முழு சக்தியோட நிக்கிறாரு முருகன். ஸோ அந்த போகரும் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஒரு 340 வருடங்கள் வாழ்ந்துட்டு அந்த இடத்துல ஜீவசமாதி ஆயிருக்காரு. அவரோட கற்பனை படம் ஒண்ணு அங்க வச்சிருக்காங்க அழகா. அதை பார்க்கும்போது அது அவ்வளோ அழகா ரியாலிட்டியா பாக்குறதுக்கு இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி அந்த போகரோட விஷயத்த முடிச்சுட்டு வெளியில வந்துதான் கீழே இறங்கின அப்புறம் தான் நம்ம கண்டென்ட் மூடுக்கு நான் வந்தேன். அதாவது அங்க இருக்க கோயில் அதிகாரிகிட்ட என்ன கேட்டேன், எந்தெந்த இடத்துல ஷார்ட் எடுத்தா பிரச்சனை இல்லை அப்படின்னோடனே இங்க எங்க எடுங்க தம்பி அப்படின்னு ஒரு ஏரியா ஒன்று கொடுத்தாங்க. ஸோ அதுல முதல்ல நான் எடுத்த ஷார்ட் எடுத்த இடம் வந்து பழனி முருகனோட பாதம். அந்த பாதம் வந்து கீழே வச்சிருக்காங்க. அதை பார்த்துட்டு தான் நம்ம மலைக்கோயில் ஏறுறதுக்கான அந்த ப்ராசஸ்க்குள்ளார நம்ம போகணும். அதாவது அவரோட பாதத்தை பார்த்துட்டு நம்ம மேலே போற வழியில ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கறது சர்ப்ப விநாயகர். ஒரு பாம்பின் வடிவத்துல விநாயகர் அங்க இருக்கார். அதாவது என்ன பண்ணிருக்காங்கன்னா, இடும்பனுக்கும் முருகனுக்கும் ஒரு பெரிய ஃபைட் ஒன்று வந்திருக்கு. அந்த ஃபைட்டு வந்த போது அவர் பாம்பு சம்பந்தப்பட்ட நாகாஸ்திரங்களை விட்டுருக்காரு. அப்ப வந்து முருகன் வந்து இவரு பிள்ளையார் வந்து சர்ப்ப விநாயகரா மாறி தன்னோட பிரதரை காப்பாத்திருக்காரு.
ஓ ஓகே.
ஸோ இந்த பஞ்சாயத்து வந்ததுக்கு என்ன காரணம்னா, அகஸ்திய முனிவர் வந்து ஒரு பீரியட்ல இடும்பன்கிற ஒரு அரக்கனுக்கு ஒரு சாபம் கொடுத்து ஒரு 2 மலையை நீ தூக்கிட்டீங்க வா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப இடும்பன் வந்து தன்னோட தோல்ல இப்படி ஒரு குச்சியில இந்த பக்கம் ஒரு மலை அந்த பக்கம் ஒரு மலையை தூக்கிட்டு வராரு. ஒரு மலை பேரு சிவகிரி, ஒரு மலை பேரு சக்திகிரி. அந்த 2 மலையும் கொண்டு வந்து ஒரு இடத்துல வைக்கிறாரு. வச்ச அப்புறம் தான் மேலோகத்துல பஞ்சாயத்து நடக்குது, இந்த பழம் சம்பந்தப்பட்ட பஞ்சாயத்து. அப்போ எந்த இடத்துல தான் போய் செட்டில் ஆகலாம், அப்பா அம்மாட்ட சண்டை போட்டு எந்த இடத்துல செட்டில் ஆகலாம்னு யோசிச்ச முருகர் ஒரு நல்ல மூலிகை மனத்தோட இருந்த மலையா பார்த்ததுதான் இந்த சிவகிரி மலை.
நேரா சிவகிரி மலையில வந்து பழனி ஆண்டியா நின்னுறாரு. அப்ப இந்த கேரக்டர் இடும்பன் வந்து எய்த்தாப்புல சக்திகிரி மலையில உட்காந்துட்டு இருக்கு. அங்கிருந்து பாக்குறாரு, யாரோ ஒரு சின்ன பையன் நம்ம மலைக்கு மேல வந்திருக்கானே, ஹூஸ் this little boy அப்படின்னு அங்கிருந்து வந்து, தம்பி இங்கெல்லாம் நிக்க கூடாது கிளம்பணும்னா, இல்ல நான் போக மாட்டேன் அப்படிங்கிறார் முருகர். உடனே இடும்பனுக்கும் முருகருக்கும் கடுமையான ஒரு சண்டை நடக்குது. அந்த சண்டை நடக்கும் போது தான் இந்த நாகசுரத்தை விட போய் சர்ப்ப விநாயகரா இவர் வந்து காப்பாத்தினார். அப்போ வந்த போட்டியில இடும்பனை கொல்றாரு முருகன். இடும்பனை கொல்னோடனே இப்ப எனக்கு ஏதாவது பிரச்சனை யார் உடனே ஓடியாருவா?
நான் தான் வருவேன்.
அதால இடும்பி வராங்க. சரியா, உன்ன மாதிரியே அவருக்கும் பொண்டாட்டி, ஐயா தெரியாம பண்ணிட்டாரு என் புருஷன், தயவு செஞ்சு நீங்க எதாவது பண்ணுங்கன்னோடனே இதே வேலையா போச்சு லேடிஸ்க்குன்னோடனே இடும்பனுக்கு மறுபடியும் செத்தவருக்கு உயிர் கொடுக்குறாரு பழனிமலை முருகன். செத்தவர்னோடனே அவர் வந்து எனக்கு நீங்க உயிர் கொடுத்ததால உங்களுக்கு நான் வாழ்க்கை பூரா அடிமைன்னு சொன்னோடனே, சரி எனக்கு கிடைக்கிறது எல்லாமே உனக்கு கிடைக்கும். இது பழனி மலை, அதாவது அவர் தூக்கிட்டு வந்த மலையில ஒரு மலை சிவகிரியா எனது பழனி மலையா மாறுது, சக்திகிரியா இருந்த மலை வந்து இடும்பன் மலையாக மாறுது. இந்த மலையை ரெண்டு பக்கமும் தூக்கிட்டு வந்ததால தான், ரெண்டு மலைகளை தூக்கிட்டு வந்து அவர் தரிசனம் பண்ணதால, இந்த பேட்டர்ன்ல யார் வந்து தரிசனம் பண்ணாலும் தனக்கு கேட்கறதெல்லாம் கிடைக்குங்கிறதாலதான் காவடி தூக்குற முறை உருவாச்சு.
ஓ வாவ்!
இதுதான் அந்த காவடி எப்படி தூக்கிட்டு வந்தார்ல, அந்த காவடி பேட்டர்ன்லயே அவர் ரெண்டு மலையை தூக்கிட்டு வராரு.
ஓகே.
அதாலதான் ஏன்டா முருகனுக்கு காவடி தூக்குறாங்கன்னா இடும்பன் பண்ண வேலை தான் அது. உடனே இடும்பனுக்கு ஒரு கோயிலையே வச்சு கொடுக்குறாரு இடும்பன் மலையில. ஆனா ரொம்ப பேரால அந்த இடும்பன் மலை ஏற முடியாம போயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்னு இடும்பன் ஒரு கேள்வி கேட்கிறாரு. அப்ப கவலைப்படாதன்னு இந்த மேல ஏறிட்டு இருக்கிற வழியில ஃபர்ஸ்ட் குகை கோயிலா வந்து இடும்பன் கோயில தான் நம்ம சாமி கும்பிட்டாகணும். இடும்பன் கோயில்ல சாமி கும்பிட்ட அப்புறம் தான் மேல முருகனே பார்க்க ஆகணும். இன்னைக்கு வரைக்கும் முதல் பூஜை இடும்பனுக்கு தான். காலைல 6 மணிக்கு இடும்பன் தான் ஓப்பனிங் பேட்ஸ்மேன். அவர் முடிச்சுட்டு சர்ப்ப விநாயகரை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பழனி முருகனுக்கு 7 மணிக்கு கோயில் அபிஷேகமே நடக்குமே தவிர அனைத்து மரியாதைகளும் அங்க ஃபர்ஸ்ட் இடும்பனுக்கு தான்.
சூப்பர். இது ரொம்ப புது தகவலா தான் இருக்கு.
ஆமா. சோ இது பழனியில கிடைச்ச
காவடிக்கான விஷயம் வந்து எனக்கு புதுசு. ஸோ எனக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
சோ இது எல்லாமே எனக்கே புதுசுதான். அங்க போய் சொல்ல சொல்ல நம்ம கேட்டுக்கிட்டோம். காவடின்னோடனே நம்ம என்ன நினைச்சுக்கிட்டோம், அது ஏதோ சும்மா ஒரு ஃபேண்டசியா இருக்கு. காவடிக்கு கதை, இதுக்கு கதை, அதுக்கு கதை, அழகு குத்துறதுக்கு கதை, இது அது போயிட்டே இருக்குது. ஒரு இன்டர்வியூலாம் பத்தாது, பார்ட் 5 பார்ட் 6 போயிட்டே இருக்கணும்.
Right, okay. இப்போ வந்து டே 1 Tiruttani Swamimalai, டே 2 பழனி.
பழனி.
கண்டினியூஷன் என்ன?
பழனிலேருந்து பக்கத்துல இருக்கிறது வந்து pazhamudhircholai. பழமுதிர் உள்ள என்ட்ரி ஆக போறதுல இருந்து ஏதோ ஒரு கொடைக்கானல் ஊட்டிக்கு உள்ள என்ட்ரி ஆன மாதிரி அப்படி ஒரு ஃபீல். ராக்காயின்னு ஒரு சாமி இருக்கு. அந்த சாமியோட கால்ல இருந்து தண்ணி இப்படி வெளில வர மாதிரி வந்துட்டு இருக்கு. எங்க இருந்து வருதுங்கிறது யாருக்கும் தெரியல.
ஆர்டர் படி சொல்லணும்னா அந்த அறுபடையில முதல் வீடு, 2வது வீடு, 3வது வீடுன்னா திருத்தணி முதல் வீடு இல்லையா?
ஆஹா.